குணசீலம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாம் அமைச்சர் நேரு, கலெக்டர் பங்கேற்பு. மக்களுடன் முதல்வர் முகாமில் கொடுத்த மனுக்களுக்கு உடனடி தீர்வு. முப்பது பயனாளிகள் மனு மீது உடன் தீர்வு. திருச்சி மாவட்டம் முசிறி ஒன்றியம் குணசீலம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமில் அமைச்சர் நேரு, திருச்சி கலெக்டர் ஆகியோர் பங்கேற்றனர். திருச்சி மாவட்டம் குணசீலம் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமிற்கு திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் தலைமை வகித்தார். நகராட்சி வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு முகாமினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றி பேசினார். அப்போது அவர் பேசியதாவது: நகராட்சி பேரூராட்சிகளில் முதல் கட்டமாக மக்களுடன் முதல்வர் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. திட்டம் வெற்றி பெற்றதை தொடர்ந்து ஊராட்சிகளிலும் மக்கள் பயன்பெறும் வகையில் மக்களுடன் முதல்வர் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக தீர்க்கப்படாத உங்கள் கோரிக்கைகள் குறித்து பொதுமக்கள் மனுக்கள் அளித்து பயன்பெறலாம். மக்களின் குறைகளை போக்குவதற்காக தமிழக முதலமைச்சர் இந்த திட்டத்தை கொண்டு வந்துள்ளார் என்று பேசினார். அதனைத் தொடர்ந்து பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார், மக்களின் கோரிக்கைகள் குறித்து அலுவலர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மனுக்கள் பரிசீலனையில் உள்ளது என்ற வார்த்தை அலுவலர்கள் பயன்படுத்துவதை தவிர்த்து மனுக்களின் நிலைப்பாடு என்ன என்பதை தெரிவிக்க வேண்டும். பொதுமக்கள் அளிக்கும் மனுவினை அதிகாரிகள் கருணையோடு பரிசீலிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மக்களின் குறைகளை கோரிக்கைகளை நிவர்த்தி செய்யவே நாம் இருக்கின்றோம். முகாமில் மனு அளித்துள்ளவர்கள் பயன்பெறும் வகையில் உங்கள் செயல்பாடு இருக்க வேண்டும் என்று பேசினார். அதனைத் தொடர்ந்து காலையில் முகாமில் பட்டா, கலைஞர் காப்பீட்டு திட்டம் உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்த முப்பது பேரின் மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டு மேடையிலேயே அமைச்சர் கே என் நேரு நலத்திட்ட உதவியாக வழங்கினார். ஊரக வளர்ச்சித்துறை திட்ட இயக்குநர் தேவநாதன், மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி, முசிறி கோட்டாட்சியர் ராஜன், ஊராட்சி மன்ற தலைவர் குருநாதன் மற்றும் தமிழக அரசின் பதிமூன்று துறைகளைச் சேர்ந்த அலுவலர்கள் முகாமில் கலந்து கொண்டனர்.
பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். நகர்ப்புற பகுதியில் நடந்து இன்றைக்கு ஊரக பகுதியில் மக்களை தேடி இல்லம் தேடி கல்வி என்பதை போல மக்களை தேடி சேவை மையத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். தருமபுரியில் தொடங்கி வைத்தார்கள். திருச்சி மாவட்டத்தில் எண்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் இருபதனாயிரம் பேருக்கு ஒரு இடம் என்ற அளவிலே கேம்புகள் நடைபெறுகிறது. நடைபெற்று மக்களுடைய கோரிக்கையை அப்படியே தீர்க்கின்ற வகையிலே இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அரசு அலுவலர்கள் எல்லாம் நிறைய வந்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நீண்ட கால பிரச்சனை, ஒரு பட்டா மாறுதல், கூட்டு பட்டா, அல்லது வீடு கட்டி தர வேண்டும், கடன் வேண்டும், படிப்பதற்கு கடன் வேண்டும், இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வந்திருக்கிற அரசு அலுவலர்களிடம் தந்தீர்களானால் நிச்சயமாக அது உடனடியாக தீர்வும் காணப்படும். முதலமைச்சர் அவர்களே அதற்கான உத்தரவை தந்திருக்கிறார்கள். இப்போது திட்டத்தை விளக்கி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
என்ஷூர் பண்ணுங்க.
மனு அளித்தவருக்கு உடனடி தீர்வாக தற்போது உடனடியாக தீர்வு வழங்கப்படுகிறது. திரு அருணா சர்மிளா மகாலட்சுமி.